ஹலோ மக்களே, சிவா எலி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. மினிஸ்டரோட நிலைமைக்கு உதய பெருமாள் தான் காரணம்னு சொல்லிட்டு அதிகாரிகளும் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம சிவாவும் தன்னோட அப்பா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டாங்களே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம உதய பெருமாளும் தன்னை காப்பாற்றின சிவாவை வாரிசாக ஏற்றுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம உதய பெருமாளும் பயங்கரமாக டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. மினிஸ்டரோட ஆட்களும் வந்து நம்மளை மிரட்டிட்டு போனாங்க, எப்படியாவது அந்த பென் டிரைவை இந்திராணி கிட்ட இருந்து வாங்கணுமேனு சொல்லிட்டு யோசனையில இருந்துட்டு ஒரு கட்டத்தில் அந்த பென் டிரைவை இந்திராணி கிட்ட இருந்து எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் சிவாவுக்கு ஒரு கிஃப்ட் வருதுன்னு சொல்லி கொரியர் கொடுக்கும்போது சிவாவும் அதை ஓப்பன் பண்ணாமல் இருந்துட்டு இருக்காங்க. அயலியும் அந்த இடத்துல வந்து சிவா இதை ஓப்பன் பண்ணாத, எதுக்கும் வெளியில போய் இதை கீழே போட்டுரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுபடியே நம்ம சிவாவும் வெளியில போய் தூக்கி போடும்போது அந்த இடத்துல அப்படியே வெடிச்சு சிதறுது. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம இந்திராணி அயலி எல்லாரும் நல்ல வேளை சிவா நீ இந்த வாட்டி இதை யூஸ் பண்ணாம வெளியில போட்டுட்ட, இல்லைன்னா என்ன நடந்திருக்கோன்னு நினைச்சாலே எனக்கு ரொம்பவே பதட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணியும் சிவா கிட்ட சொல்றாங்க. சுத்தி இருந்த அதிகாரிகளும் அந்த இடத்துல வந்து என்ன மேடம் ஆச்சு அப்படின்னு விசாரிக்கும் போது இப்படி ஒரு பார்சல் வந்துச்சு, அதுல இருந்து இப்படி வெடிச்சு செதறிட்டு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த உதய பெருமாளும் அப்ப இது எல்லாமே அந்த மினிஸ்டரோட வேலையா தான் இருக்கும், அந்த பென்ட்ரைவ் கொடுக்கல அப்படிங்கிற கோபத்துல தான் இவன் இந்த மாதிரி ஒரு செயலை செய்திருப்பான்னு சொல்லிட்டு உதய பெருமாளும் நம்ம மினிஸ்டர் எப்படியாவது போய் பார்க்க போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம இந்திராணிக்கு நடந்ததை எல்லாத்தையுமே நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அயலியும் இந்திராணி கிட்ட நீங்க எதுக்குமே கவலைப்படாதுங்க அண்ணே, கண்டிப்பா இதுக்கு பின்னாடி யாருக்கும் சூழ்ச்சி தான் இருக்கு, அது யாருங்கிறத நான் சீக்கிரமா கண்டுபிடிச்சு நிரூபிப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே இதெல்லாம் கேட்டிருந்த கபிலன் பயங்கரமா டென்ஷன் ஆகி நம்ம ஒரு பிளான் பண்ணா எல்லாமே சொதப்பிட்டேன், எல்லாத்துக்கும் காரணமும் அந்த அயலி தான், அயலி தான் இந்த சிவாவை வந்து காப்பாத்திருப்பா, சிவா எப்படியாவது இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணுவான், அந்த இடத்துல போய் சேர்ந்துடுவான்னு நினைச்சேன், இப்ப எல்லாமே மாறி போச்சுன்னு கபிலன் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா உதய பெருமாளும் கண்டிப்பாக இது எல்லாமே அந்த மினிஸ்டரோட வேலையாக தான் இருக்கும். உடனே போய் மினிஸ்டரை பார்க்கலாம்னு சொல்லிட்டு மினிஸ்டரை பார்க்க போகும்போது அங்கே உள்ளவங்க எல்லாருமே தடுத்து நிறுத்துறாங்க. மினிஸ்டர் தான் என்னை வந்து வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. மினிஸ்டரும் நம்ம உதய பெருமாள் கிட்ட என்ன பென்ட்ரைவெல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டே அப்படின்னு விசாரிக்கும் போது உதய பெருமாளும் எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் நீ செய்துட்ட, நான் தான் பென்ட்ரைவ் இன்னைக்குள்ளே தருவேன்னு சொன்னேன்ல, ஒரு நாள் டைம் கேட்டேன்ல, அதுக்குள்ளே இதுக்கு அவசரப்பட்டு எங்கள் வீட்டுக்கு இப்படி ஒரு செயலை செய்தீங்க, அந்த பாம் எதுக்கு அனுப்பி விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம உதய பெருமாள் மினிஸ்டரை கேள்வி மேலே கேள்வி கேட்கும் போது மினிஸ்டரும் எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் ஒன்றுமே செய்யலை, எதுக்கு தேவையில்லாமல் என் மேலே வீண் பழிய போடுற அப்படிங்கிற மாதிரி உதய பெருமாள் சொல்கிறாங்க. உதய பெருமாளும் இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்குது, எனக்கு தான் டைம் தருவேன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறமா நீ செய்தது பெரிய தப்பு, என் குடும்பத்துக்கு ஏதாவது ஆபத்து வந்திருந்ததுன்னா உன்னையெல்லாம் சும்மாவே விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாளும் மினிஸ்டரை மிரட்டுறதை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே கவனிச்சிட்டு இருக்காங்க. உனக்கு இப்போ என்ன இந்த பென்ட்ரைவ் தானே வேணும், இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாளும் அந்த பென்ட்ரைவை நம்ம மினிஸ்டர்கிட்ட கொடுத்துட்றாங்க. அதே சமயத்தில் இது எல்லாத்தையுமே சுற்றி இருந்தவங்க பார்த்துட்டு எதுக்கு உதய பெருமாள் தேவையில்லாமல் மினிஸ்டர் கிட்ட பிரச்சனை பண்ணுறான் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதே சமயத்தில் மினிஸ்டரும் நல்ல வேளை இந்த பென்ட்ரைவ் நம்ம கைக்கு வந்துட்டு இல்லைன்னா பெரிய பிரச்சனை இருக்கும், நம்ம பண்ணக்கூடிய எல்லா வேலைகளும் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிலையும் இந்திராணி கிட்ட அண்ணி பென்ட்ரைவ் எங்கே இருக்கு அப்படின்னு கேட்கும்போது இந்திராணியும் நான் கபோர்டில் தான் வச்சிருக்கேன் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போகும்போது அந்த பாக்ஸுக்குள்ள பென்ட்ரைவ் இருக்க மாட்டேங்குது. என்னடா நான் இங்கே தானே வச்சிருந்தேன் எங்கேயுமே காணலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி குழப்பாங்கிறாங்க. இந்திராணியும் ஒரு கட்டத்தில் நம்ம அயலி கிட்ட வந்து அயலி அந்த பென்ட்ரைவை காணலை, யார் எடுத்திருப்பாங்க என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குன்னு சொல்லும்போது அயலி இந்த ரித்திகா இந்த வீட்டில் பார்ட்டி வேற வச்சிருந்தா நிறைய பேர் வந்துட்டு போனாங்க, என்ன விஷயம்னு தெரிய மாட்டேங்குது, அதுல இருந்து தான் யாராவது எடுத்திருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கண்ணி அப்படின்னு இந்திராணி கிட்ட சொல்லும் போது இந்திராணி நீ சொல்றது எல்லாமே சரியா தான் இருக்கு, ஆனா யாரை கூப்பிட்டு விசாரிக்கிறது தான் புரிய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்துல நம்ம உதய பெருமாளும் அந்த இடத்துல வரும்போது இந்திராணி பயங்கரமா டென்ஷன்ல இருக்காங்க. உதய பெருமாள் கிட்ட வந்து சித்தப்பா அந்த பென்ட்ரைவ் ஏதாவது நீங்க பாத்தீங்களா அப்படின்னு விசாரிக்கும் போது உதய பெருமாளும் இல்லம்மா எனக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அந்த பென்ட்ரைவ் எங்க போச்சு, அது முக்கியமான எவிடன்ஸ் ஆச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட கபிலனும் என்ன ஆச்சேக்கா, எப்படி அந்த பென்ட்ரைவ் மிஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி கிட்ட கேட்குறாங்க. கபிலனும் எப்படிடா அந்த பென்ட்ரைவ் மிஸ் ஆகும், வர்மாக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை பண்ணிடுவானே, ஏற்கனவே நம்ம மேல பயங்கர காண்டில் இருக்கான், இதுவும் தெரிஞ்சதுன்னா நம்மளை போட்டு தள்ள கூட தயங்க மாட்டானேன்னு கபிலனும் யோசனையில இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இந்திராணி அந்த பென்ட்ரைவ் எங்க தான் போகும்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்துல இருந்துட்டு இருக்கும்போது அதிகாரிகளும் நம்ம உதய பெருமாளோட வீட்டுக்கே வராங்க. அதிகாரிகளை பார்த்தோன்னே நம்ம சிவாவும் எலியும் எதுக்கு இப்போ தேவையில்லாம இங்க வராங்கன்னு புரிய மாட்டேங்குதே அப்படின்னு விசாரணை பண்ணும்போது நம்ம உதய பெருமாள் கிட்ட வந்து இந்த வீட்டில் உள்ளவங்க தான் ஒரு விஷயத்த செய்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சிவாவும் அயலி இந்திராணி எல்லாரும் குழப்பத்துல என்னதான் பிரச்சனை, எதுக்காக இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதிகாரிகளும் மினிஸ்டர்னு தொடங்கும் போது நம்ம இந்திராணியும் என்ன மினிஸ்டருக்கு என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அவங்களும் வந்து அந்த மினிஸ்டர் இப்ப உயிரோட இல்லை அப்படின்னு சொன்ன உடனே எப்படி மினிஸ்டருக்கு என்ன ஆபத்து வந்தது அப்படின்னு விசாரணை பண்றாங்க. அதை கேட்ட அதிகாரிகளும் வேற யாரு பண்ணியிருப்பா, எல்லாமே உங்க வீட்டுல இருக்கக்கூடிய இந்த உதய பெருமாள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இந்திராணி பயங்கரமா பதட்டம் ஆகுறாங்க. எங்க சித்தப்பாக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது, தேவையில்லாம அவங்கள எதுக்கு சந்தேகப்படுறீங்க, மினிஸ்டருக்கும் அவங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி அதிகாரிகள்கிட்ட கேட்கும்போது என்ன பேசுறீங்க, கடைசியா உதய பெருமாள் தான் அந்த மினிஸ்டர் வந்து பார்த்துருக்காங்க, அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு நிலைமை நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்திராணி உதய பெருமாள்கிட்ட என்ன சொல்றாங்க சித்தப்பா, எதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்கன்னு புரிய மாட்டேங்குதே, தெளிவா கொஞ்சம் சொல்லுங்க, நீங்க மினிஸ்டர் போய் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது உதய பெருமாளும் என்ன சொல்றதுன்னு தெரியாம மௌனமா இருக்கும்போது இந்திராணியும் கண்டிப்பா அப்போ உதய பெருமாள் சித்தப்பாக்கு மேல ஏதோ ஒரு தப்பு இருந்திருக்கு, அவங்க மௌனமா இருக்கும்போதே புரியுது அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல உதய பெருமாள் நம்ம இந்திராணி கிட்ட ஆமாம்மா நான் மினிஸ்டரை பார்த்தேன், ஆனா இவங்க சொல்ற மாதிரி எதுவுமே தப்பா நடக்கல, நான் அவரை வந்து எதுவுமே செய்யல, அவரோட நிலைமைக்கு நான் காரணம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட அதிகாரிகளும் அங்க உள்ளவங்க எல்லாருமே எல்லாத்தையுமே கவனிச்சுட்டு தான் இருந்திருக்காங்க. உதய பெருமாள் வந்து மினிஸ்டர் கிட்ட பயங்கரமா கோபத்துல பேசினாங்க.
எல்லாமே அதில் ஆதாரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம அதிகாரிகள் எல்லாருமே சொல்ல ஆரம்பிக்கும். நம்ம இந்திராணி எல்லாரும் இதை நம்புற மாதிரி இல்லை. ஒரு கட்டத்தில் செல்வனாயி வந்து அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை, கண்டிப்பாக இவங்க அரெஸ்ட் பண்ணாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் தடுத்தாலும் அதிகாரிகள் விடுற மாதிரி இல்லை. எதுனாலும் நீங்கள் ஸ்டேஷனில் வந்து பேசிடுங்கன்னு சொல்கிறாங்க. கபிலனும் என்னப்பா இங்கே நடக்குது, உண்மையே சொல்லுங்க, என்னாச்சு அப்படின்னு விசாரணை பண்ணும்போது உதய பெருமாளும் என்னன்னே புரிய மாட்டேங்குதுடா, நான் கண்டிப்பாக இந்த ஒரு தப்பை பண்ணவே இல்லை, ஆனால் என்ன தேவையில்லாமல் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உதய பெருமாளும் கபிலன் கிட்ட சொல்லும் போதும் கபிலனும் அதிகாரிகள்கிட்ட என்ன பேசினாலும் அவங்க கேட்குற மாதிரி இல்லை. சிவா அயலெல்லாம் போராடி பார்க்குறாங்க, நடந்த மாதிரி இல்லை. ஒரு கட்டத்தில் நம்ம அயலி சிவா கிட்ட கண்டிப்பாக உதய பெருமாள் அவங்க எதுவுமே பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம உதய பெருமாளை அந்த வீட்டில இருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகும்போது இந்திராணி குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே பயங்கரமா டென்ஷன் ஆகி கதறி ஆள ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இந்திராணி அயலிக்கிட்ட வந்து சித்தப்பா எந்த தப்பும் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை, ஆனா எதுக்காக மினிஸ்டரை பார்க்க போனாங்க தான் எனக்கு புரிய மாட்டேங்குதுன்னு நம்ம அயலி இந்திராணி கிட்ட அவங்க மேல எந்த தப்புமே இல்லை, ஏதோ ஒரு சூழ்ச்சியில தான் மாட்டியிருக்காங்க, எப்படியாவது நிரூபிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அயலியும் இந்திராணியை சமாதானப்படுத்துறாங்க. ஆனா நம்ம பென் டிரைவும் கையில இல்லை, ஒரு சமயம் சித்தப்பா தான் எடுத்திருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் இந்திராணி கிட்ட வந்துட்டு போகுதுன்னே சொல்லலாம். நம்ம அயலியும் எதுக்குமே நீங்க கவலைப்படாதுங்கன்னே, கண்டிப்பா ஏதோ ஒரு சூழ்ச்சியில தான் அவங்க மாட்டியிருப்பாங்க, இதை நிரூபிச்சு ஆகணும்னு சொல்றாங்க. சிவாவும் அயலி கிட்ட வந்து அப்பாக்கு மேல எந்த தப்புமே இருக்காது, ஒரு சமயம் இது வர்மாவோட வேலையா கூட இருக்கலாம், எப்படியாவது இந்த உண்மையை நிரூபிச்சு அப்பாவை சீக்கிரமா வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவாவும் சொல்றாங்க. ஒரு கட்டத்துல சிவாவும் அயலையும் சேர்ந்த மாதிரி உதய பெருமாள் மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம உதய பெருமாளும் சிவாவை அப்படியே தன்னோட வாரிசா ஏத்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம்.